நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, இன்று ஒரு முக்கியமான பதிவு தான் உங்களிடத்தில் எடுத்து வந்துள்ளேன். அதாவது நமது முதல்வர் அவர்களுக்கு வேண்டுகோள் அப்படின்ற மாதிரி, நம் பகுதியில் உள்ள my v3 ads உறுப்பினர்கள் கிட்டத்தட்ட சுமார் 100க்கு மேற்பட்ட நபர்கள் உள்ளனர். இந்த நபர்கள் சிஎம் செல்லுக்கு மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்த மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்ற தலைப்பில் சிஎம் செல்லுக்கு அவங்க my v3 உறுப்பினர்கள் அன்பான வேண்டுகோள் அப்படின்ற மாதிரி ஒரு மனு போட போகிறாங்க. கண்டிப்பாக நமது பகுதியில் பார்த்திங்கன்னா சுமார் 1000க்கு மேற்பட்ட my v3 ads உறுப்பினர்கள் இருக்கின்றனர். இந்த உறுப்பினர்களை பெரும்பாலும் பார்த்திங்கன்னா யார் யார் இருக்கிறாங்கன்னு சொன்னால், வயது முதிர்ந்தோர், பெண்கள், ஆதரவற்ற பெண்கள், இது மாதிரி தான் இந்த my v3 ஆட்ஸில் இருக்கிறாங்க. இவங்க தங்களுடைய வாழ்வாதாரம் தற்போது பாதிக்கப்பட்டுள்ளது. எனவே நமது முதல்வர் அவர்கள் இந்த விஷயத்தில் தலையிட்டு இந்த ஆப்பை செயல்பட நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். அதே மாதிரி my v3 ads MD அவர்கள் விடுவிக்க வேண்டும். ஸோ இது மாதிரி கோரிக்கைகள் அடக்கி நமது முதல்வருக்கு அவர்களுக்கு பார்த்தோன்னா வேண்டுகோள் வைக்க போகிறாங்க. நமது பகுதியைச் சேர்ந்த சுமார் 1000க்கும் மேற்பட்ட my v3 உறுப்பினர்கள் கண்டிப்பாக முதல்வருக்கு மக்களின் கடந்த கால my v3 ads செயல்பட்டிருக்கும் போது என்னென்ன ப்ளஸ் பாயிண்ட் இருந்தது, இதெல்லாம் எடுத்து அந்த மனுவில் சொல்லி இந்த கடிதத்தை அனுப்ப போகிறதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக அவங்க என்னென்ன சொல்ல போகிறாங்கன்னா, my V3 உறுப்பினர்கள் கடந்த 3 வருடமாக my v3 ads என்ற செயலி செயல்பட்டது. இதுக்கு உரிமையாளர் திரு சக்தி ஆனந்தன் அவர்கள். நாங்கள் தினந்தோறும் நாங்கள் முதலீடு கேட்டகரிக்கு தகுந்த மாதிரி முதலீடு செய்து வந்து ஒரு நாளைக்கு 5 முதல் 1800 ரூபாய் வரை நாங்கள் தினந்தோறும் ஏர்ன் பண்ணிட்டு வந்தோம். அவ்வப்போது மாதம் மாதம் நாங்கள் செய்யும் இந்த ஆட்ஸ் விளம்பரத்துக்கு சம்பளமாக அவரவர்களுக்கு தகுந்தாற்போல் வழங்கப்பட்டு வந்தது. குறிப்பாக மாதந்தோறும் எங்களுக்கு அந்த ரூபாய் எங்கள் கணக்கில் வர வைக்கப்பட்டது. இந்த ரூபாவால் எங்களுடைய வாழ்வாதாரம் உயர்ந்த நிலையில் எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளும் வகையில் இருந்து வந்தது. தற்போது இந்த சேலரி வராதனால் எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த மாதிரி உள்ளிட்ட கோரிக்கைகளை வைத்து அவங்க சார் முதல்வர் அவர்களுக்கு my v3 மக்கள் வந்து கோரிக்கை, அதாவது சிஎம் செல்லுக்கு வந்து மனு போட போகிறாங்க. கண்டிப்பாக இது ஒரு நல்ல விஷயந்தான். ஏன்னா மக்களுடைய வாழ்வாதாரம் ரொம்ப ரொம்ப பாதிக்கப்பட்டுள்ளது. அதை மீட்டெடுக்க நமது முதல்வர்கிட்ட கண்டிப்பாக நம்ம கோரிக்கை வைக்கலாம், தப்பில்லை. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இந்த விஷயத்தில் வந்து கொஞ்சம் பொறுமை காக்கணும். நண்பர்களே, எந்த முடிவும் அவசர கதியில் எடுக்கக்கூடாது, அதை தப்பாக முடிந்து விடும். பொறுமையாக யோசனை பண்ணி முதல்வர் அவர்களுக்கு நீங்கள் கோரிக்கை வைக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமது எம்டி வந்து பார்த்திங்கன்னா பெயில் கிடைக்க போகுது. பெயில் கிடைத்தவுடன் வந்து பார்த்தோன்னா அவர் வெளியே வந்து மக்களுக்கு முதல்ல எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது கண்டிப்பாக அவர் ஆலோசனை பண்ணுவார். ஏன்னா அவங்க நிர்வாகிகள் இருக்கிறாங்க, my v3 ads நிர்வாகிகள், அவங்களுடைய பேசி கலந்து பேசி எப்படி செயல்படுத்தலாம், அதேமாதிரி அந்த ஆப்பு சஸ்பெண்ட் செய்யப்பட்டது இல்லையா, அதை எப்படி மீட்கணும், ஸோ இதை பற்றிலாம் கண்டிப்பாக அவர் my V3 நிர்வாகி, அதாவது மூத்த நிர்வாகிகள் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட கலந்து ஆலோசித்து இந்த நடவடிக்கையை மேற்கொள்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக நமது ஆப்பை வந்து மீட்டு எடுத்துருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். அதேமாதிரி மக்களுக்கு அவர் வெளியே வந்தவுடன் முதல்ல சேல்ரி போடுறதா தான் சொல்லியிருக்காங்க. எனவே கவலைப்படாமல் இருக்கலாம். அதால் வந்து உறுப்பினர்கள் சார்பாக நீங்கள் யார் யார் இடத்தில் எந்தெந்த கோரிக்கை வைக்கணுமோ வையுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் எந்த ஒரு விஷயத்தையும் ஒன்றுக்கு பல முறை யோசனை செய்து செய்யுங்கள். ஏன்னா அந்த விஷயம் வந்து சரிவர நடக்க வேண்டும். எனவே கொஞ்சம் யோசித்து முடிவெடுங்கள். கண்டிப்பாக பழைய மாதிரி நமது my v3 ads வந்து வரத்தான் போகுது. மக்களாகிய நீங்கள் எதுலேயுமே கண்டிப்பாக கொஞ்சம் பொறுமை காத்து நீங்கள் இருக்க வேண்டும். அதே மாதிரி வந்து மனம் தளராதீங்க. கண்டிப்பாக எம்டி சொன்ன மாதிரி நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக அந்த விஷயம் நடக்கும், அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. நீங்கள் நம்பிக்கையோடு காத்திருங்கள், எல்லா விஷயமும் நடக்கும். அதேமாதிரி முதல்வர் அவர்களுக்கும் கோரிக்கை வையுங்கள், கண்டிப்பாக எல்லா விஷயமும் நடக்கும். நன்றி, வணக்கம்.